செல்லும் காரியத்திற்கான வெற்றி. ஒரு இடத்துக்கு நாம் போகிறோம், அந்த இடத்துல நம்மளுடைய காரியமெல்லாம் வெற்றி பெறணும், அந்த காரியமெல்லாம் வெற்றி பெறணும். நாம் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல நம்மளுடைய காரியங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு பரிகார முறை என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோதுமை உணவை சாப்பிட்டு அவர்கள் தன்னுடைய உருவத்தை கண்ணாடியில் பார்த்து செல்வோர்கள் காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவார்கள். திங்கக்கிழமை அன்னைக்கு பச்சரிசி உணவை சாப்பிட்டு சந்தன எண்ணெயை உடலில் பூசிக்கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொத்தமல்லி விதையை அதிகமாக உட்கொள்ள வேண்டும். புதன்கிழமை நாட்டு சர்க்கரை சாப்பிட வேண்டும். வியாழக்கிழமை கடலை அல்லது மூன்று கடுகுகளை சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தயிர் சாப்பிடணும். சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு தானம் செய்து அல்லது எள்ளு சாதம் சாப்பிட்டு திராட்சை பழம் சாப்பிட்டு விட்டு செல்பவர்களுக்கு காரியங்கள் வெற்றி பெறும்.